இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சு வச்சுருக்கேன், சுற்றி எல்லாம் தச்சு. இப்போ இந்த மாதிரி பாசி உள்ள லேஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு, பிசுறு தெரியாமல் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த லேஸ் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு லேயர் மாத்திரம்தான் உள்ளே வர்ற மாதிரி வைக்க போகிறேன். இப்போ இதுக்கு முதல்ல வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஓவர்லாக் இல்லாமல் எப்படி நீட்டாக ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இது வந்து ரெண்டையும் நேர நேரம் வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் வச்சுக்கிறோங்க. இது கரெக்டாக ரெண்டையும் ஒன்று சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் கூட பிசுறு வரல, தள்ளக்கூடாது. கரெக்டாக ஒன்றா வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு எந்த பக்கம் வாட்டம் வருதோ அந்த பக்கம் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக வைக்கணும். இப்போ ரெண்டையும் வந்து இந்த பக்கமாக வந்து அடிச்சிருக்கோம். இப்போ இதை பெரட்டணும் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி அடிச்சுக்கலாம். அது லைட்டாக பிரிஞ்சிருந்துச்சு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து உள் பக்கம் பிசுறு இருக்காது, இந்த பக்கம் நல்ல பக்கம் தான் பிசுறு தெரியும். இப்போ இதை வந்து அப்படியே திருப்பிக்கிறோங்க. இதை வந்து இந்த பக்கமாக லைனிங் பக்கம் வந்து இந்த பக்கமாக திருப்பி மடிச்சிங்கன்னா பிசுறு வந்து உள் பக்கமாக போயிடும். இப்போ இதை வந்து அப்படியே அடிச்சிருங்க. நான் இது ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும் ஈஸியாக எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறது. இது வந்து ஓவர்லாக் தேவையில்லை நமக்கு. இது ரெண்டையும் கரெக்டாக ஒன்றா வச்சுக்கிறோங்க ஈவனாக. இப்போ ரெண்டு தையல் போட்டுட்டு இப்போ இது வந்து பாருங்கள், இந்த பக்கமும் கொஞ்சம் கூட பிசுறு இல்லை. இப்போ பிரித்து பார்த்தோம்னா இந்த பக்கமும் நமக்கு வந்து நீட்டாக இருக்குது, கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே மடித்து நம்ம வந்து இந்த டிசைன் வைக்கும்போது கரெக்டாக அப்படியே தைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அந்த ஒரு லேயர் வந்து எப்படி வைக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இப்போ நான் நெக்கு வந்து கழுத்து பீஸ் போடாமல் அடித்து வந்து திருப்பி வச்சுருக்கேன். இதில் வந்து பாசி மாத்திரம் தெரிஞ்சால் போதும், இந்த லேஸ் வந்து தேவையில்லை. அதனால் இந்த பாசி மாத்திரம் தெரிஞ்சால் போதும். கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா நமக்கு நீட்டாக இருக்கும் இந்த லேஸ் வந்து பார்க்க. இப்படியே வச்சு அதை வந்து அடிச்சிருங்க.
இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இப்போ நீங்கள் ஒன் சைடு மிதி வந்து மாற்றுறதுனா கூட இதுக்கு வந்து மாற்றிக்கலாம், நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து அடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் டபுள் சைட்லேயே வந்து அடிக்கிறேன். கொஞ்சம் தள்ளி அடிங்க, கரெக்டாக அந்த பாசியில் பற்றாமல் கரெக்டாக கொஞ்சம் தள்ளி அடிங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வந்து உள் பக்கமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து நல்லாயிருக்கும். கரெக்டாக உள் பக்கமாக அப்படியே வச்சு அடிச்சுட்டு வந்துடுங்க. அந்த லேஸ் வந்து வெளியில் தெரிய வேண்டாம், அந்த கோல்டு கலரில் இருக்கிற லேஸ் வந்து வெளில தெரிய வேண்டாம். நமக்கு வந்து அந்த பாசியும் அதாவது அந்த பீட்ஸ் மாத்திரம் லைட்டாக வெளியில் தெரிஞ்சால் போதும், அந்த க்ரீன் கலரும். இப்போ ஷோல்டரை வந்து ஒரு பக்கமாக எடுத்து விட்டுக்குருங்க. எந்த பக்கம் நமக்கு வந்து நீட்டாக வருதோ அந்த பக்கம் அப்படியே வச்சு இதை வந்து தைச்சிடலாம். இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை லைட்டாக கட் பண்ணிவிட்டு உள் பக்கமாக மடிச்சு விட்ருங்க. இதை கரெக்டாக உள் பக்கமாக இதை வந்து மடிச்சு விட்டிங்கன்னா அந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். நமக்கு வந்து பீட்ஸ் வச்ச மாதிரி நம் அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பாசி வந்து நீட்டாக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி பீட்ஸ் வந்து இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.